கனவெல்லாம் நீதானே, விழியே உனக்கே உயிரானே. நினைவெல்லாம் நீதானே, கலையாத யுகம் சுகம்தானே. பார்வை உன்னை அலைகிறதே, உள்ளம் உன்னை அணைக்கிறதே. அந்த நேரம் வரும் பொழுது என்னை.
ஆ சொல்லுங்க மேடம், எதுக்கு கூப்பிட்டீங்க என்ன?
நான் இந்தியா வந்த உடனே உன்னை தான் மீட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீ என் கண்ணிலே சிக்கலை. இன்னைக்கு நான் இந்தியா வந்து டூ டேஸ் ஆயிடுச்சு.
மேடம் சாரி மேடம், கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் ப்ளீஸ் மன்னிச்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க மேடம். நான் வேணுமணிக்கெல்லாம் வராமலா இல்லை.
இப்போ வரைக்கும் யாருக்கும் எதுவும் தெரியாது. ராஜு, ரவி, அப்புறம் விக்னேஷ், உங்கள் மூணு பேருக்குமே தெரியாது உன்னோட ரிலேஷன்ஷிப்பும் என்னோட ரிலேஷன்ஷிப்பும் என்னென்னு. அதனால் நீ நானும் மொபைல் ஃபோன் மூலமாக தான் கான்டாக்ட் பண்ண போகிறோம். அதுவும் அன்னோன் நம்பர்லேருந்து தான் நான் உனக்கு கால் பண்ணுவேன். நீ எனக்கு கால் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் உனக்கு வேலை கொடுக்கும்போது நீ அந்த வேலையை பார்த்தா போதும். அப்படி உனக்கு கால் பண்ணணும்னு தோணுச்சுன்னா அதே அன்னோன் நம்பருக்கு நீ கால் பண்ணலாம். அதுவும் மெசேஜ் பண்ணிட்டு தான் நீ கால் பண்ணணும். நல்லா நோட் பண்ணிக்க.
ம் சரிங்க மேடம், புரிஞ்சிடலாம்.
அதை விட்டு போட்டு தேவையில்லாமல் நீ மறுபடியும் அகைன் அகைன் கால் பண்ணிகிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோமே, அடுத்து நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. இப்போ தான் லாஸ்ட்டாக மீட் பண்ணுறோன்னு வச்சுக்கோ, இன்னும் நான் மீட் பண்ண முடியாது. ஒன் டே மட்டும்தான் மீட் பண்ண அலோவ் பண்ணேன்.
ம் சரிங்க.
சரி, ஆமாம், நீ என்னமோ ரவியோட மேரேஜ் அன்னைக்கு ஏதோ பிரச்சனை பண்ணீங்களாமே?
நானும் என்னோட ஃப்ரெண்டு ஜஹனும் சேர்ந்து ஒரு, அதாவது நான் அவன் கூட சேர்ந்து பண்ணலை மேடம், நானாக ஒரு பிளான் பண்ணி அவனை மாட்டி விட்டேன் ஜெகனை. ஆனால் அவனும் மாட்டிக்கிட்டான். ஆனால் பண்ணேன்னு தெரியாத விஷயம். ஆ ரவி கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. ரவி வச்சு செஞ்சுட்டியான் ஜெகனை.
ஓ அப்படியா, சரி. இனிமேல் பிளான் எல்லாமே என்னோடது. நீ அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது மட்டும்தான் உன்னோட வேலை. சரியா? ஓகேவா?
ஓகேங்க மேம்.
சரி, இப்போ நீ போ. ஒரு தடவை என்னை பார்க்கணுன்னு ட்ரை பண்ணவே கூடாது. இப்போ தான் first and last. Any any problem இருந்தாலும் நீ எனக்கு ஃபோனில் கால் பண்ணால் மட்டும் போதும். கால் பண்ணி நீ பேசணும், இல்லை மெசேஜ், அவ்வளோதான்.
ஆ ஆ சரிங்க மேடம்.
சரி, நீ மொதல் கிளம்பு, யாராவது வந்துட போகிறாங்க, போ.
சரிங்க மேடம்.
டேய் ரவி, உன்னை நான் யாருக்காண்டி விட்டு கொடுக்க மாட்டேன். உன்னோட count and start now. First அந்த ஆஃபீஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில் எடுத்துகிட்டு கொஞ்சம் பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸிக்யூட் பண்ணலாம் எல்லாருக்கும். எப்போ பார்த்தாலும் அந்த விக்னேஷும் அந்த ராஜுவும் அவன் கூடயே இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஃபஸ்ட்டு அவன்களை இவங்கிட்ட இருந்து பிரித்தாலே போதும். இப்போ வேற புதுசாக ஒருத்தி வேற ஒட்டிகிட்டு இருக்கா மதுன்ட்டு. எனக்கு அது வேற ரொம்ப இரிட்டேட் ஆகுது. சரி, நம்ம போய் ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே போய் ரெஃப்ரெஷ் ஆகும். என்னங்க நீ கிளம்பிட்டீங்க? இன்னைக்கு ஒரு ஃபார்மில் இருக்கீங்களே. அடி அன்பு, நீ தானே கிளப்பி விட்ட, இப்போ எப்படி பேசிட்டு இருக்க? ஆ, நான் கிளம்பி விட்டா நீங்கள் கிளம்பிக்கிறீங்களோ? அதானே, அன்பு கிளப்பி விட்டா நீ கிளம்பியோ? அடி அக்கா, நீ இவ கூட சேர்ந்துக்கிட்டா?
ஆமாம் ஆமாம். நாங்கள் நீ இன்னைக்கு என்ன எதிர்பார்ப்பு உங்களுக்கு? அன்புமா நீ சும்மா இருமே, எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. இதோ நீ கூட இப்படி வெக்கப்படவே இல்லையே. ஏ என்ன அன்பு? சரிங்க நீ சரிங்க, உங்ககிட்ட வரல, நான் இப்போ வந்து மீனா மட்டும் கவனிச்சுக்கிறேன். சரி சரியெல்லாம் கட்டியாச்சு, மேக்கப்லாம் போட்டாச்சு. அடுத்து அடுத்து என்ன, பூ எடுத்து தலையில் வச்சு விட்டு பால் சொம்பை கொடுத்து விடுங்க. ஓ பால் சொம்பு வேறு கொடுக்கணுமா நீ? ஆமாம் கொடுக்கணுமா இல்லையா? இதெல்லாம் கொடுப்பாங்களே. ஓ அப்போனா நீங்கள் கேட்குறீங்க பால் சொம்பு வேணும்னு. இவ எதுவுமே வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்களா கேட்குறீங்க. ஐயோ என் வாயிலேருந்தே இல்லை உண்மையை வர வச்சுருவாங்க போல. சரி அன்புமா விடு, ஒன்றும் வேணாம்ப்பா, நான் ஒன்றும் வாங்கவும் இல்லை, நான் ரூம்க்கே போகல, நான் உங்கள் கூட தூங்குறேன். ஆஹா அதெல்லாம் முடியாது. ஆமாம் ஆமாம், நாங்கள் என்ன நினச்சோமோ அதை நடக்கணும். சரிங்க நீ பூ எடுத்து கொடுங்க அவங்க தங்கச்சிக்கு. சரிடி அக்கா, பூ கொடுத்துட்டா இன்னும் ரெண்டு பூ இருக்கே, அது யாருக்கு? உங்களுக்கு மட்டும்தான் அப்படியா? எங்கள் மதனியும் அப்படிதான், அவங்களுக்கும் ஆசைகள் இருக்க தானே செய்யும், அவங்களும் பெண் தானே. ஐயோ மது என்னடி? அண்ணி விடுங்க அண்ணி, உண்மையை சொல்லிட்டேன்னு கோவப்படாதீங்க, விடுங்க விடுங்க. உனக்கும் தான் பூ கட் பண்ணி வச்சிருக்கேன், உனக்கு என்ன? நான் கட் பண்ணவே சொல்லலையே, நீங்கள் தான் எடுத்து வச்சிருக்கீங்க, எனக்கு தெரியாது, எனக்கு வேணாப்பா. சரி சரி விடுங்க, ஆள் கொஞ்சம் பூ தலையில வேணாம்னு சொல்லக்கூடாது அன்புமா பூவை, சரியா? ஆமாம் பெரிய மனுஷி சொல்லிட்டா கேட்டுக்கோ. சரி சரி ஓவரா கிண்டல் பண்ணாதீங்கம்மா, எனக்கு வேற கொஞ்சம் பயமா இருக்கு அன்பு. அண்ணி இதுக்கெல்லாமா பயப்படுவீங்க, சும்மா போயிட்டு வாங்க. ஆமா அன்பு சொல்லிட்டாலே போயிட்டு வச்சுமா. அண்ணி வீட்டில் அத்தை எல்லாருக்குமே தெரியுமா? ஆ தெரியும்டி, அத்தைக்கிட்டையும் பெரிய அத்தைக்கிட்டையும் சொல்லிட்டேன், அம்மாக்கிக்கும் தெரியும். ஐயோ என்ன தப்பா நினச்சிருப்பாங்களே. இல்லை இல்லை நீ அதை சொன்னக்கப்புறம் அவங்களும் பொண்ணுங்க தானே புரிஞ்சுக்கிட்டாங்க, அதான் இன்னைக்கு டேட் பார்த்துருக்காங்க, அதனாலதான் உங்களை கிளப்பி விட சொன்னாங்க, நாங்களா ஒன்றும் பண்ணலை. ஓ அப்படியா, சரி சரி. இருந்தாலும் என் தங்கச்சிக்கு ரொம்ப ஆசை இருக்கும் போலயே. அம்மா நீ அப்படிதான் இருக்கும் போலயே. ஏய் சும்மா இருங்கடி ரெண்டு பேரும், வேலை நம்ம மொழியை வச்சு கண்டுபிடிச்சிடாங்களோ ரெண்டு பேரும், நமக்கு தோணுதுன்னு. சரி விடு விடு, அதான் சர்வசாதாரணம், எத்தனை நேரம் தப்பிச்சுக்கோ, இதுவும் மழுப்பி விட்டுருவோம். சரிடி அப்புறம் அப்புறம் என்ன சொல்லு நனி, அப்புறம் என்ன? அப்புறம் ஒன்றும் இல்லை, விழுப்புரம். சும்மா காமெடி பண்ணாமல். சரி அண்ணன் இவங்களாம் வர மாதிரி சவுண்டு கேட்கல, சரி இன்னைக்கு என் கூட வந்து படுங்க வாங்க. ஐயோ என்ன ஒருத்தருக்கு இதயமே வெடிச்சிருச்சு போல. ஆமாம் பியன் வெடிக்காதா என்ன? ஏன் ஆகி அஞ்சாறு நாள் தனியாகவே படுத்தாங்களே அதான் பிடிக்கும். அப்படியா நீ? சே சே சும்மா இருங்கடி ரெண்டு பேரும். சரிங்கப்பா. அண்ணி எங்கள் அண்ணனை பார்த்து என்ன பாட்டு பாடுவீங்க?
பிடிச்ச கலரு அவ கண்ணு ரெண்டு என்ன மயக்கம் தௌசண்ட் வாட்ஸ் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
நீ இதெல்லாம் ஓவரா தெரியல உங்களுக்கேவும், எப்படி சொல்றீங்க எங்க அண்ணி கருப்புன்னு? உள்ளதை தானம்மா சொல்கிறோம் நாங்கள், இல்லாததையா சொல்கிறோம்? அண்ணி நீங்களுமா? நீ தானே சொன்னேன். பாருங்க ரவி அண்ணனுக்காக எங்கள் மதனி பாடுற பாட்டை.
கொஞ்சி பேசிட வேணாம், உன் கண்ணே பேசுதடா. கொஞ்சமாக பார்த்தா மழைச்சாரல் வீசுதடா. நான் நின்னா நடந்தா உன் முகமே கேக்குதடா. அட தொலைவில இருந்தாதானே பெருங்காதல் கூடுதடா. தூரமே தூரமாய் போகும் நேரம்.
சூப்பர், நீ பாடினது சூப்பராக இருக்குது. ரெண்டு பேருமே அழகாக பாட்டு பாடினீங்க. சரி அன்பு, நீ தான் ஒரு பாட்டு பாடே. ஆமாம் நீ பாடு. நான் யாரை பற்றி பாட, என்னத்தை பற்றி பாட, அதான் பாடுறேன். உருட்டாதம்மா உருட்டாத, பாடு. ம் சரிங்க, நீ பாடுறேன். சூப்பர் அன்பு, சூப்பர் சூப்பர். சரி சரி வாங்க, நம்ம எந்திரிச்சு போய் தூங்கலாம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம் வாங்க போலாம் எந்திரிச்சு. என்ன அவசரம் மீனாக்கு? நீ சும்மா அடி, எனக்கு அப்படிலாம் அவசரமே இல்லை. நான் அண்ணன்களே வரல, வாங்க உள்ள போகலாம். ஆ சரி அன்பு. மீனா மது வாங்கத்த, வாங்க வந்து உட்காருங்க. என்னம்மா மீனா, இந்த பாலை வாங்கிக்கோ. ஆ கொடுங்கத்த. பாருமா, இப்போ கொஞ்ச நேரத்தில் ராஜு வந்ததுக்கப்புறம் நீ ரூமுக்கு போ, உன்னோட ரூமுக்கு. அது வரைக்கும் இங்கே இருமா. சரியாம்மா, காலகாலத்தில் எனக்கு ஒரு பேருமா பேத்தியை பேத்து கொடுத்துருங்க. சரிங்க அத்தை. அன்னைக்கு எதுவும் நடக்கலை, எல்லாம் தப்பாக நினைப்பாங்க அப்படிலாம் நினச்சிக்காத. அது வந்து இயற்கை, அதை நம்ம கட்டுப்படுத்த முடியாது. சரியாம்மா? அதனால உன்னை தப்பு எதுவும் சொல்ல மாட்டோம். ம் சரிங்க அத்தை, ரொம்ப thanks. நான் இதை எப்படி சொல்லன்னு தெரில, அதான். சரி சரி, எல்லாருக்கும் ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும், இதே சொல்ல பயமாக தான் இருக்கும், அதனால தான் சொல்லியிருக்க மாட்டேன். இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. சரிங்க அத்தை. சரி சரி, நல்லபடியாக வாழ்க்கை ஆரம்பிங்க. சரியாடா? சரி சரி, அத்தை போயிட்டாரே. சரிங்க அத்தை. ஏ வாலி, இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க? அதாம்மா. சரி மது, நீ ரவி வந்ததுக்கப்புறம் உன்னோட ரூமுக்கு போ. சரிங்க அத்தை. அம்மா கூட வந்து தூங்குறியா அன்னைக்கு? வேணாம்மா, நான் என்னோட ரூம்லேயே தூங்கிக்கிறேன், நீங்கள் பெரியம்மா கூட தூங்குங்க. ம் சரிடி. பார்த்து மூணு பேர் இருங்க, அவங்க வந்ததுக்கப்புறம் கதவை திறந்துட்டு கதவை மூடிடுமா. ஆ சரிங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன். இன்னும் வரல, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுறேன்னு சொன்னாங்க, அதனால் பார்த்து இருந்துக்கோங்க. சரிங்க அத்தை, நீங்கள் பார்த்து போய் தூங்குங்க, மாத்திரை போட்டிருக்கீங்களே. ஆ அதாம்மா, ஏதோ கண்ணு கட்டிகிட்டே வர மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி இருக்குது, அதான் நான் போய் தூங்க போகிறேன். பாய். பாய் அத்தை. அண்ணி, நீங்கள் கேட்ட பால் வந்துருச்சு. அண்ணன் வந்து அவ்வளோதான், கிளம்பிடுங்க. அன்புமா அக்கா, நீ ஏன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாமல் இப்படியே உட்காந்துருக்க? இந்த ட்ரெஸ்லேயும் நீ வேற போடி, சேலையை வேற கட்டிட்டு. நானும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்குவா. நீ அவங்களுக்கு நிறைய நைட் முடிஞ்சு, உங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் நைட். ஐயோ சும்மா அன்பு. சரி நீங்கள் கிளம்புங்க, நானும் அதான் நீங்கள் கூட பேசிக்கிறோம், நீங்கள் உங்கள் ரூமில் போய் வெயிட் பண்ணுங்க. அதெல்லாம் முடியாது, நானும் தனியெல்லாம் உட்கார முடியாது, நான் இங்கேயே இருக்கேன், வரட்டவங்க. சரிடி, நீயா போய் என்ன பண்ண போற, இருக்கட்டும். கார் வந்துருச்சு, கிளம்புங்க நீ. மாமா கார் வந்துருச்சு, வா நம்ம போகலாம் ரூமுக்கு. நீ நாங்கள் ரெண்டு பேரே போனோம், இதே உங்கள் ரூம். ஐயோ கொஞ்சம் மறந்துட்டேன். நீங்கள் நீ பாய், குட் நைட். நாங்கள் கிளம்புறோம், பாய்.